ஆண்டவர் இயேசு சொன்னார், ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டுக்கு சமாதானம்னு சொல்லுங்க. என் பிள்ளைங்களுக்கு சமாதான நதி வரும்படி நான் செய்ய விரும்புகிறேன். நிச்சயமா சொல்றேன், உங்க குடும்பத்துக்கு இன்னைக்கு சமாதான நதி உண்டாகும். ஏனென்றால் நீங்கள் தான் அந்த சமாதான நதி. சமாதான நதி உங்களுக்குள் சமாதானம் பெருகி கொண்டே இருக்கிறது. உங்க வீட்டுல சமாதானம் பெருகி கொண்டிருக்கும்படி நீங்கள் சமாதான நதியாக என்று மாறுகிறீர்கள். தைரியமாக இருங்கள். எப்படி சமாதான நதியாக நீங்கள் மாற முடியும்? எபிரேயர் பன்னிரண்டு பதினான்கை வாசித்து பாருங்கள். யாவரோடும் சமாதானமாயிருங்கள், அப்பொழுது தேவனை தரிசிக்கும் பரிசுத்தம் உங்கள் மீது இறங்கும். தேவனை தரிசிக்கும் பரிசுத்தம் உங்கள் மீது இறங்கும். எப்பொழுது? யாவரோடும் நீங்கள் சமாதானமாய் இருக்கும்படியாக. அத்தனை பேரும் ஜீவனுக்குரியவர்களாக மாற வேண்டும். இயேசு என்ன செய்தார்? யூதாஸ் பணத்தை வாங்கிட்டு வரான் இயேசுவை காட்டி கொடுப்பதற்காக. ஆனால் இயேசு என்ன சொன்னார்? சிநேகிதனே, my beloved friend, உன் மேல அன்பா இருக்கிறேன் அப்பா, உன்னோட எனக்கு சமாதானம் உண்டு, எனக்கு சமாதானம் உண்டு, எனக்கு சமாதானம் உண்டு. காட்டி கொடுத்தான். ஆனால் அவனே தானே தற்கொலை செய்து கொண்டான். இயேசு அவனை சபிக்கவும் இல்லை, அவனை கொல்லவும் இல்லை. அந்த சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஜனங்களுக்கு அன்பை காட்ட, பாசத்தை காட்ட, அவர்களுக்காக ஜெபம் பண்ணவே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆசீர்வதிக்கவே கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அப்பொழுது சாபமெல்லாம் ஆசீர்வாதமாக மாறும். ஆனால் யார் சாபத்தை கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கேற்ற முடிவு அவர்களே பெற்றுக்கொள்வார்கள். நாமோ ஜனங்களை வாழ வைக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் அந்த கிருபையை உங்களுக்கு தருவாராக. யாரை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம வேலை என்ன? சமாதானத்தை கொடுக்கிறவர்களாக, சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்கும்படியாகவே கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். சமாதான பிரபு நமக்கு வருவார். அப்பொழுது நம் வீட்டில் எப்பொழுதும் சமாதானம் இருக்கும். ஆயிரம் தான் எதிர்ப்புகள் வந்தாலும், ஆயிரம் தான் அநியாயங்கள் செய்யப்பட்டாலும் எங்கள் குடும்பத்திலே கர்த்தர் எப்பொழுதும் சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். என் தந்தையின் மூலமாக நான் ஊழியம் பண்ண ஆரம்பித்த பொழுது கர்த்தர் என்னோடு பேசினார். அவர் சொன்னார், என் மகனே, நீ பிரசங்கம் பண்ண போகிறாய், உன் உள்ளத்துல பயமும் இருக்கக்கூடாது, உன் உள்ளத்துல யாரை குறித்தும் கசப்பும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா நீ கசப்பை தான் ஜனங்களுக்கு கொடுப்பாய், நீ பயத்தை தான் ஜனங்களுக்கு கொடுப்பாய். ஆனால் நீ கொடுக்க வேண்டியது என்னுடைய சமாதானத்தை, நீ கொடுக்க வேண்டியது என்னுடைய ஜீவனை. அதற்காகவே உன்னை அழைத்திருக்கிறேன். எந்த நிலை வந்தாலும் சமாதான பிரபுவாகிய நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள். என் முகத்தை பாரு, என் சந்தோஷத்தை அனுபவி. ஒரு மனுஷனுடைய கசப்பும் ஒரு மனுஷனுடைய விரோதமும் ஒரு மனுஷனுடைய பொறாமையும் உன்னை தொடுவதில்லை. நீ அவைகளை மேற்கொள்ளும்படியாக என் சமாதானத்தை அனுப்புவாய் என்றார், என் ஜீவனை அனுப்புவாய் என்றார். அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு தூரம் உனக்கு விரோதமாக காரியங்கள் செய்யப்படுகிறதோ அவ்வளவு தூரம் நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தி கொண்டே போவேன். இன்று கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆகவே நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த மனுஷன் ஏதோ செஞ்சிருவானோ, என் பாஸ் செஞ்சிருவாரோ, கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்ல இப்படி பண்ணிடுவாரோ, நான் அவருக்கு இதை செஞ்சிரட்டும், உலக பிரகாரமாக இதை செய்து விடட்டும் என்று செய்யவே வேண்டாம். கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுக்குள் இருக்க வேண்டியது சமாதானம், யாவரோடும் சமாதானம். உங்கள் மூலமாக தான் இந்த உலகத்திற்குள் சமாதான பிரபு வர வேண்டும். நீங்கள் சமாதான நதியாக இருக்கிறீர்கள். கடைசியாக இந்த சமாதான நதி, ஜீவ நதி, ரட்சிப்பின் நதி. நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையெல்லாம் பேரின்ப நதியாக இருக்கும். எல்லாரும் சொல்லுவோமா? பேரின்ப நதி. பேரின்ப நதியை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நீங்களே பேரின்ப நதியாக மாறுகிறீர்கள். சங்கீதம் முப்பத்தி ஆறு எட்டு, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவள் தாகத்தை தீர்க்கிறீர். என்னென்ன தாகம் இருக்குதோ ஆண்டவர் உங்களுக்கு இன்று தீர்க்க போகிறார். என்ன தாகமாக இருந்தால் அவரே உங்களுக்கு பேரின்ப நதியாக, உங்களை பேரின்ப நதியாக மாற்றுகிறார். The rivers of delight, delight and delight. சந்தோஷமாக உங்களை வைக்கப் போகிறார். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கை வாசித்து பாருங்கள். ஞானமுள்ள பிள்ளைகளை பெறுகிறவன் அவனால் மகிழ்கிறான். உங்க பிள்ளைகளை குறித்து நீங்கள் பேரின்ப நதியினால் நிரம்பி இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து ஞானவான்களாக, ஞானமுள்ள பெண்களாக ஆண்டவர் உயர்த்த போகிறார். இன்று அந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இறங்கும். சங்கீதம் முப்பத்தி ஏழு நான்கின் படி, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். என்னென்ன இருதயத்தில் வேண்டிக் கொள்கிறீர்களோ அத்தனையும் கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்வார். இப்பொழுது அருள் செய்வார். இப்பொழுது பேரின்ப நதி உங்கள் மீது இறங்குகிறது. உங்களையே பேரின்ப நதியாக ஆண்டவர் மாற்றுகிறார்.
கவலைப்படாதிருங்கள். இப்பொழுதும் கண்களை மூடி, ஆண்டவரே என்னை ஒரு நதியாக மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவீர்களா? வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். Thank you Lord. உங்கள் பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரும்படியான ஆசீர்வாதம் பிள்ளைகள் மீது இறங்குவதை பார்க்கிறேன். Thank you Jesus, thank you Jesus. எல்லா நோய்களும் இப்பொழுது மறைகிறது. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா நோய்களும் மறைகிறது. உங்கள் மார்பிலே கை வைத்துக் கொள்ளுங்கள். வாய் பேச முடியாத ஒருவரை இயேசு இப்பொழுது தொட்டு சுகமாக்குகிறார். உங்கள் வாயை திறக்கிறார். Antony, God is healing you right now. Be healed in Jesus' name by the power of the Holy Spirit. You will speak on high platforms by the power of God, by the power of God, by the power of God. மார்பிலே கை வைத்துக்கொண்டு, ஆண்டவரே என்னை ஒரு நதியாக இன்று மாற்றுகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் போகும் இடமெல்லாம் சகல ஜீவ ராசியும் பிழைக்கும் என்று வேதம் கூறுகிறது. அந்த நதி போகும் இடமெல்லாம், பாயும் இடமெல்லாம் எல்லா ஜீவ ராசியும் பிழைத்துக் கொள்ளும். அந்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நீங்கள் ஜீவனை கொடுக்கும் தேவனுடைய நதியாக மாறுகிறீர்கள். அதற்கு உங்களை ஜீவனால் நிரப்புகிறார், உங்களை ஜீவனால் நிரப்புகிறார். வாய் திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இருளின் நாட்கள் மறைகிறது, இருளின் நாட்கள் மறைகிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. Right now the Holy Spirit is coming in a supernatural way. பரிசுத்த ஆவியானவர் மழையை போல ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறார். வாய் திறந்து சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை நதியாக மாற்றுவதற்காக நன்றி. பரிசுத்த ஆவியானவருடைய நதியாக என்னை மாற்றுவதற்காக நன்றி, நன்றி. ஜீவ நதி, என்னதான் மரணம் இந்த உலகத்தில் கொண்டு வந்தாலும் நான் ஜீவ நதியாக பிழைத்துக் கொள்வேன், ரெண்டு மடங்கு உயருவேன். அதற்காக ஸ்தோத்திரம். என்னை உமது ஆவியினால் நிரப்பும், ஆவியினால் நிரப்பும் என்று சொல்லுங்கள். அவருடைய ஜீவ நதி உங்களுக்குள் இறங்குகிறது, சமாதான நதி இறங்குகிறது. என்னதான் பிசாசு இருளை கொண்டு வந்தாலும், பொல்லாத ஜனங்கள் உங்கள் மீது தலையிலே கால் வைத்தாலும், கர்த்தர் உங்களை அவர்களுக்கு மேலாக உயர்த்தத்தக்கதான சமாதான நதியை உங்களுக்கு அனுப்புகிறார். Thank you Jesus, thank you Jesus. பேரின்ப நதியை அனுப்புகிறார். பிள்ளைகள் ஞானவான்களாக இருக்கும் பேரின்ப நதியை அனுப்புகிறார். நீங்கள் இருதயத்திலே விரும்பும் அனைத்தையும் கொடுத்து உங்களை பேரின்ப நதியினால் நிரப்புகிறார். இப்பொழுது இந்த ஆசீர்வாதம் இறங்குகிறது, சுகம் இறங்குகிறது, பணம் வருகிறது, வேலை வருகிறது, வீடு வருகிறது, கனம் வருகிறது, ப்ரமோஷன் வருகிறது, குடும்பத்திலே சமாதானம் வருகிறது, கணவன் மனைவி இருதயம் ஒன்றாக இணைகிறது, பிள்ளைகள் பெற்றோர்களுடைய இருதயம் ஒன்றாக இணைகிறது. எல்லா பக்கத்திலும் தேவ சமாதானம். விரும்புகிறது எல்லாம் இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும், இப்பொழுது தாரும் ஏசப்பா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. இதை செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. ஒடுக்கின கட்டுகளை எல்லாம் உடைத்துப்பட்ட தயவுக்காக நன்றி. என்னை சந்தோஷப்படுத்தும் நதியாக வைப்பதற்காக நன்றி.
சந்தோஷமான நதியாக வைப்பதற்காக நன்றி. கோடா கொடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.